புழுதியாக வாய்ப்புள்ள ராசிகள். அதுனா புழுதியாக வாய்ப்புள்ள ராசிகள். காற்று மண்ணும் சேர்ந்து சுற்றிட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்க, அது தூசி படமா, அதுதான் புழுதி. காற்று மண்ணும் சேர்ந்து சும்மா சுற்றிட்டே இருந்துச்சுன்னா காற்றுக்குள்ள மண் அதிகமாக போச்சுன்னா புழுதியாகி போயிடும். அப்போ யாரோட குணம் யாருக்கு போகும் அப்படின்னா மண்ணோட குணம் தான் முழுக்க முழுக்க காற்றுக்கு போயிடும். காற்று அங்கே தெரியாமல் போயிடும். பூரா தூசி தூசியாக வருதுப்பா, தூசி காற்றா வருதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. தூசி காற்றா இருக்குது, மூச்சே விட முடியல, மூக்கை பொத்திக்கணும். மூக்குல போச்சுன்னா மூச்சு விட முடியாது. என்ன பண்ணுவாங்க, மூக்கை பொத்திக்குவாங்க. அந்த மாதிரி வாய்ப்புள்ள ராசிகள் வந்து இருக்குது. நீங்கள் தான் என்ன பண்ணணும், கவனமாக இருக்கணும். அது எப்படி அப்படின்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரமும் என்ன பண்ணோம்னா மண் ராசிலையும் இருக்கும், காற்று ராசிலையும் இருக்கும். இப்போ மண் ராசி காற்று ராசியில் இருக்கும்போது நட்சத்திரங்கள் வந்து பாதம் வந்து ஒன்றாம் பாதமாக இருந்தால் முழுக்க முழுக்க உங்களுக்கு மண், ரெண்டாம் பாதமாக இருந்தாலும் மண், அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு வந்து காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. ஆனாலுமே இது பாதி பாதியாக இருக்கனால அந்த நட்சத்திரத்தோட தொடர்பில் இந்த பக்கம் இருக்கக்கூடிய குணமும் இதோட சேர்ந்து பயணிக்க தொடங்கும். அப்போ யார் வந்து இதில் வந்து டாமினேட்டாக இருக்காங்களோ, அதாவது மண்ணோ அல்லது காற்றோ, இதில் எது டாமினேட்டாக இருக்குதோ அது என்ன பண்ணும்னா அதை வந்து முழுமையாக ஆக்கப்படுத்திடும். அப்போது இது வந்து அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும்போது ரொம்ப அந்த பாதி பாதியாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டு பக்கமுமே ஆசை இருக்கும். மண்ணையும் முழுசாக தன்னோடதாக்கணும், காற்றையும் முழுசாக தன்னோடதாக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறையன்போட சரியான முறையில் இருந்தாங்கன்னா காற்றையும் தன்னோடாக்கிக்கலாம், மண்ணையும் தன்னோட ஆக்கிக்கலாம். ஆக்கிக்கிட்டு அந்த காற்றையும் மண்ணையும் வாழ வைத்து கொண்டே தான் வாழலாம். அப்படி பண்ணலாம். இந்த இடத்துல வந்து ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த ஆறு ராசிகளையுமே பிறந்தவங்க மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த ஆறு ராசியில் பிறந்தவங்க தன்னையும் வாழ வைத்து இவர்களையும் வாழ வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட வளர்ச்சி வேற மாதிரி போகும். அப்போ அந்த மாதிரி போகிறதுக்கு இவங்களுக்கு ஒரு ராசியோட துணை தேவை. அது எது அப்படின்னு பார்க்குறப்போ நீரோட துணை தேவையா, நெருப்போட துணை தேவையா அப்படின்னு பார்த்தா ஒரு தூசி படைஞ்ச ஒரு காற்றுக்குள்ள தண்ணி போய் பட்டால் என்ன ஆகும், அதை கழுவி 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 அப்படியே மண்ணை வந்து அப்படியே சக்கையாக கீழே போடணும். இல்லைன்னா அந்த ஈரப்பதமான காற்றுல என்ன வைக்கும், இந்த தண்ணி பட்டோடனே ஒட்டிக்கும். அப்போ சில நேரத்தில் பபுள் மாதிரி மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃபோர்ஸாக வந்து பண்ணிச்சுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணிடும். அப்போ தண்ணியோட துணையும் சில நேரத்தில் தேவைப்படும்.
அதுக்கப்புறம் அதை விட ரொம்ப அற்புதமாக எல்லாத்துலையும் இருக்கிற நெருப்பு உங்களை நேர்மைப்படுத்தி, நெருப்பு என்ன பண்ணும், தீமையெல்லாம் அழித்து ஒளிரக்கூடிய தன்மையை கொண்டு வரும். அப்போ தண்ணியை விட நெருப்பு இங்கே ரொம்ப முக்கியமானது. நெருப்போட துணை கண்டிப்பாக தேவை. அந்த நெருப்பை வேணான்னு சொல்லி ஒரு மண்ணோ அல்லது காற்றோ முழுசாக ஒதுக்கிட்டு அந்த காற்று மண்ணு மட்டும் சேர்ந்துக்கிட்டு சுற்றிட்டு இருந்துச்சுன்னா அந்த புழுதி காற்றா வந்து சுழன்று ஓட தொடங்கும். அப்போ அங்கே நெருப்பு வரும்போது, நெருப்பு ராசி வர்றப்போ என்ன பண்ணணும்னா, அந்த புழுதியிலிருந்து தான் இந்த பிரபஞ்சமே உருவாச்சு. முதல் வந்து தூசி படலம் இந்த பிரபஞ்சம் முழுக்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், தூசி படலம் தான் சேர்ந்து ஒரு சுழற்சியாக மாறிச்சு. ஒன்றோடு ஒன்று இணைந்து இணைந்து சுழற்சியாக மாறிச்சு. அந்த சுழற்சி அந்த காற்றும் தூசியும் சேர்ந்து சுழன்று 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 உராய்வு ஏற்பட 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 அதில் வந்து ஃபயர் பற்றிக்கிச்சு. அப்படி ஃபயர் பற்றிக்கிட்டு பயங்கரமான பெருவெளியில் ஒரு பேரு பெருநெருப்பு, பெருவெளியில் ஒரு பெருநெருப்பு மிகப்பெரிய உருளையாக சுற்றிட்டு இருக்கும்போது அதிலிருந்து வெடித்து சிதறிய தூசி துகள்களிலிருந்து உருவான எல்லாரும் தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே. அப்போ தூசியாக மாறுறது தப்பான்னு கேட்டால் தப்பு இல்லை. அந்த தூசியாக மாறுறது நெருப்பாக மாறாமல் இருந்தால்தான் தவறு. நெருப்பாக மாறிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணும், புது புது சக்திகளை உருவாக்கக்கூடிய வேலை செஞ்சிடும். அப்போது ஒரு காற்று ராசியும் ஒரு மண் ராசியும் சேர்ந்திருக்கின்ற இடத்தில் ஒரு நெருப்பு ராசி இருந்தால், அந்த நெருப்பு ராசி நேர்மையாக இருந்தால், அந்த நெருப்பு ராசி உயர்த்தி உயர்த்தி கூட வேலை செய் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த நெருப்பு ராசியை விட்டு விலகக்கூடாது. யாரு? காற்று ராசியும் மண் ராசியும். அப்படி விலகினாங்கன்னா அவங்க வெறும் தூசி படலம் மட்டுமாவே இருப்பாங்க. அவங்களால யாருக்கும் பெரிய பிரயோஜனம் அப்படிங்கிறது இருக்காது. அப்போ நெருப்போட துணை தேவை. இந்த காற்று ராசியும் இந்த மண் ராசியும் கலந்து உருவாகி ஒரு தூசி படலம் மாதிரி உருவாயிரும் இல்லையா? அப்படி உருவான உடனே நெருப்பு அவ்வளோ சீக்கிரம் நெருங்க விடாது. ஏன்னா ஒரு தீமை உருவான உடனே அந்த தீமையை அழிக்கக்கூடிய வேலையை நெகட்டிவ் எனர்ஜி அவ்வளோ சீக்கிரம் என்ன பண்ணிக்காது, எடுத்துக்காது. அப்படி எடுத்துக்காத போது அங்கே வந்து சிக்கல் வந்து உருவாகி ரொம்ப நாளாக எடுத்துக்கிறதுக்கு சில நேரம் எடுத்துக்காமையே அந்த காலமே முடிஞ்சு போயிடும். இப்போ மனித வாழ்க்கையில வந்து சில பேர் எடுத்துக்காமையே அந்த தூசி படலமாயே வாழ்ந்து என்ன பண்ணிடுவாங்க, அந்த வாழ்க்கையை விட்டுட்டு அடுத்த பிறப்பு எடுக்க வந்துடுவாங்க. அப்போ முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணி எடுத்துக்கணும். அப்போ அந்த நெருப்பு வந்து உபயோகப்படுமா, நம்மளை உயர்த்ததுக்கு வருதா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா பத்தி எரியும் போது என்ன ஆயிரும்னா இந்த தூசி படலம்லாம் சாம்பலாக பல பேரை வாழ வைக்கக்கூடிய சாம்பல் காத்தாக மாறி அது வந்து விழுந்து மண்ணுக்கு உரமாகி அந்த மண்ணை வளப்படுத்தக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து உருவாகக்கூடிய அந்த காற்றுங்கிறது உயிர் காத்தாக மாறி பயன் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுதான் விஷயம். அப்போது ஒரு மகரம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அது கூட வந்து ஒன்று தனுசு அல்லது மேசம் அல்லது சிம்மம், இது தொடர்பு வந்து வேணும். அப்படி வரும்போது மகரம் மண்ணா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் அவிட்டம் நட்சத்திரக்காரங்க பிறந்தாங்கன்னா அவங்க கூட யார் கரெக்டாக சேர்ந்தா கரெக்டாக இருக்குன்னு பார்த்தோம்னா மேசம் சேரும்போது கொஞ்சம் சுகமாக இருக்கும். ஏன்னா மகரத்துலேருந்து நாலாம் இடம் கொஞ்சம் சுகமாக இருக்கும். அதுவே வந்து தனுசு சேர்ந்துன்னு வச்சுக்கோங்க, தனுசுனால சில நேரத்தில் வந்து விரயம் ஏற்படும், ஆனால் சந்தோஷம் கிடைக்கும்.
விரயம் ஏற்படும், ஆனால் சந்தோஷம் கிடைக்கும். அதே சிம்மம் சேர்ந்துச்சு அப்படின்னா எல்லா விதமான ஆராய்ச்சியும் பண்ணணும்னு ஒரு ஃபோர்ஸ் பண்ணும். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கும்போது ஃபோர்ஸ் பண்ணும். ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இதை செய்ய அதை செய்ய இதை செய்ய அதை செய்யணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி கரெக்டாக இது கரெக்டாக இது கரெக்டாக ஒரு ரிங்கு மாஸ்டர் மாதிரி செயல்படும் மகர ராசிக்கு சிம்மம். அப்போது ரிங்கு மாஸ்டர் மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கூடாது, கூடவே வச்சு சுற்றும் போது கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். அப்போ எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து அவங்கள கரெக்டான நேரத்துக்கு கூட வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டா மட்டும்தான் முழுமையான வெற்றி. அப்படி வச்சுக்கா மொத்தமாக அந்த நெருப்பு ராசியை ஒதுக்கியாச்சு அப்படின்னா நாம் போகிற பாதை சரியான பாதை தானே தெரியவே தெரியாது யாருக்கு, மகர ராசி. இதே தான் ரிஷபத்துக்கு. ரிஷபத்துலேருந்து பார்த்தோம்னா சிம்மம் நாலாக இருக்கும். அப்போ ஒரு சுகமாக இருக்கும். ரிஷபம் வந்து சிம்மத்துக்கு தொடர்பு இருக்கும்போது நாலாம் இடத்துல சூப்பராக வந்து கொண்டு போயிட்டு இருக்கும். அதே ரிஷபத்துக்கு நெருப்பு வந்து பார்த்தீங்கன்னா தனுசுன்னு போகும்போது எட்டாக இருக்கும். அது ஆராய்ச்சி பண்ண சொல்லுவோம், அது ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மேசமாக இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் சுபவரியம் பண்ண சொல்ல சொல்லும். அப்போ சுபவரியம் செய்ய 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 என்ன ஆகும், அடுத்த லெவலுக்கு வந்து போகும். அப்போது ஆராய்ச்சி நல்லா செஞ்சால் மட்டும்தான் பன்னிரெண்டாம் இடத்துக்கூடிய இன்னும் பெரு ஆராய்ச்சி செய்ய முடியும். இங்கே கன்னிக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கன்னிக்கு நெருப்பு அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தனுசுங்கிறது சுகமாக இருக்கும், மேசங்கிறது ஆராய்ச்சி பண்ண வைக்கும், பன்னிரெண்டாம் இடம் சிம்மங்கிறது பெரு ஆராய்ச்சி, அதான் சுபவரியம் பெரு ஆராய்ச்சி. இன்னும் நீ ஆழமாக யோசிச்சு முகம் பார்க்காத மனிதர்கள்லாம் கூட பழகி அதை பழகி என்ன அப்படின்னா கம்யூனிகேஷன் மூலமாக டெவலப் பண்ணி உன் திறமையை வந்து இன்னும் பலப்படுத்தி இன்னும் பெருமையாக வந்து வர அளவுக்கு உள்ளுக்குள்ளே ஆராய்ச்சி செஞ்சு உருவாகுன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணும். அப்படி ஃபோர்ஸ் பண்ணும்போது தான் என்ன பண்ண முடியும், இந்த மண்ணும் புழுதி கலந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் வந்து வரும். இப்போ இந்த தொடர்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஆனால் இவங்க கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க சொல்லுவாங்க எல்லாருமே தொடர்பே இல்லைன்னு சொல்லி. ஆனால் அவங்க வாழ்கிற வாழ்க்கையில் இந்த நெருப்போட தொடர்பு இல்லாமல் வேற என்ன முடியாது, வாழ்ந்துருக்கவே முடியாது. அவங்க வாழ்க்கை உயர்ந்திருக்கவே உயர்ந்திருக்காது. அப்போ ஒரு ரிஷப ராசிக்கும் கன்னி ராசிக்குமே மகர ராசிக்குமே மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக மேசம் ராசி, சிம்மம் ராசி, தனுசு ராசி இவர்களோட தொடர்பு இல்லாமல் அவங்க வாழ்க்கை வந்து உயர்வை அடைஞ்சிருக்காது. அவர்கள் எவ்வளோ உயரத்துக்கு போய் தனித்துவமாக நான் இயங்குறேன்னு சொன்னாலுமே இந்த மூன்று ராசிகளும் கொடுத்த வாழ்க்கையை மட்டுமே அவர்கள் காலம் முழுக்க வாழ்வார்களே ஒழிய இந்த மூன்று ராசியும் கொடுக்காத வாழ்க்கையை அவர்கள் வாழவே முடியாது. ஆனால் வெளியே வேணால் நான் யாருமே இல்லாமல் வந்தேன்னு வேணால் அவங்க பொய்யாக சொல்லலாம், நானே தான் உருவாக்கிட்டேன். ஆனால் இந்த மூன்று ராசிகளும் உருவாக்கி பாதையில், அதாவது ரொம்ப தூரத்துக்கு கூப்பிட்டு வந்து கொஞ்சம் சும்மா ஒரு வழியை மட்டும் காமிக்காது. இந்த மூணு ராசி, இந்த மூணு பேர் ராசியில் எப்படி இருக்கும்னா, அவர்கள் உருவாக்குவதற்காக சில நேரத்தில் வந்து மூன்று ஆண்டுகள், பத்து ஆண்டுகள், பன்னிரெண்டு ஆண்டுகள் கூட உழைச்சிருக்கும். உழைத்து அந்த உழைப்பின் மூலமாக தான் இந்த மூன்று ராசிகளும் நின்று பெரிய லெவலில் பேரும் புகழும் வாங்கியிருப்பாங்க.
அப்படி வாங்கினதுக்கப்புறம் இந்த மூன்று ராசியை அவங்க தூக்கி போட்டுருவாங்க. அப்படி தூக்கி போடும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அடுத்த உயர்வு கிடைக்காமல் அதோடையே நிற்பாங்க, அதோடையே வாழ்க்கை வாழ்ந்து போவாங்க. அப்போ இதான் புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நெருப்பு ராசியோட தொடர்பு கண்டிப்பாக இந்த மூன்று ராசிக்கும் நிச்சயமாக தேவை. நெருப்பு ராசி இல்லாமல் தொடர்பு அவங்களுக்கு உயர்வு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. அப்போ அந்த ராசிகள் தொடர்ந்து கூட்டிகிட்டு போவாங்கன்னு பரவாயில்ல, நன்றியோடாவது இருக்கணும். கடைசியில் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு போனீங்க இல்லையா, அந்த நன்றியோடையாவது நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மேலும் மேலும் உயர்வு. அப்படி இல்லை அப்படின்னா அது வெறும் புழுதிக்காரனுடைய ராசியாக மாறிடும். அந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னா அவங்களால வந்து மற்றவங்களுக்கு உபயோகமே இல்லாமல் போயிடும். நான் ஒன்றும் உங்களை கஷ்டப்படுத்த சொல்லலை, நன்றியோடு இருங்கள் அப்படிங்கிற. நீங்கள் நன்றியோடு இருந்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மண்ணும் காற்றும் சேரும்போது இந்த மழை பெஞ்சு சாரல் வந்து எப்படி இருக்கும், அப்படியே மண் வாசனை வருதுப்பா, அப்படியே நினைச்சாலே சூப்பராக இருக்குது. இங்கே வந்து நிறைய பூச்செடிலாம் முளைச்சிருக்காங்க. அந்த இடத்துல போய் அந்த மண்ணை தொட்டாலும் மிதிச்சாலே அப்படியே அந்த மண் வாசனை அப்படியே ஆனந்தமாக இருக்கும். அந்த மண் வாசனைனா காற்று வரணும், சரியா? அந்த மாதிரி நீங்கள் வந்து மாறுவீங்க. இதே வந்து அனல் காற்று நெருப்பு எரிக்குது எங்கேயோ ஒரு இடத்துல, அப்படி எரிக்கும் போது அந்த அந்த காற்றோடைய வாசனை கூட சில நேரத்தில் எப்படி இருக்கும், சில நேரத்தில் உடம்புக்கு தேவையான மாதிரி இருக்கும், ஆரோக்கியத்தன்மை கொடுக்குற மாதிரி. இப்போ ஆவி குடிக்கும் போது இருக்கிறது, ஒரு மூலிகை செடியை வந்து பற்ற வச்சு எரிக்கிறப்போ வரக்கூடிய நறுமணம், இதுவெல்லாம் வந்து உடம்புக்கு ஆரோக்கியப்படுத்தும் இல்லையா? அந்த மாதிரி நெருப்பினுடைய தன்மை நீங்கள் வந்து நன்றியோடு இருக்கும்போது ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு வாசனையாக வருமே ஒழிய கருகிய புகை மாதிரியோ கறி வண்டியிலிருந்து வந்த புகை மாதிரியோ மூச்சு அடிக்கிற மாதிரியோ என்ன வராது, வராது. அப்படி வரதெல்லாம் வெறும் வந்து புழுதி காத்துக்கிற மாதிரி தான் அது எல்லாமே. அப்போ சுத்தமான ஒரு தன்மையில வந்து நெருப்போடு சேர்ந்து வரும்போது என்ன பண்ணும், அதுவும் உங்களை வாழ வைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சூடான காற்றாக அது மாறிடும். ஆக்சிஜனே வந்து பார்த்தீங்கன்னா சூடான காற்றாக தான் இயங்கும், அதுதான் வந்து உயிர் சக்தி இருக்கும். அந்த மாதிரி நெருப்பு சேரும்போது தான் இந்த காற்று அந்த இயக்கத்தோட மண்ணோடு சேரும்போது என்ன பண்ணும், மண்ணிலிருந்து கிளம்பக்கூடிய உயிர் சக்தி காத்தாக மாறும். அதுக்காக தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி நட்சத்திரம் இருக்கிறவங்க முக்கியமாக நெருப்பின் தொடர்பை விட்டுவிடக் கூடாது. அதுவும் காற்று ராசிக்காரங்க நெருப்போடு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா எப்படி இருப்பீங்க, பல பேருக்கு தெரியக்கூடியவங்களாகவும் பல பேர் உங்களை புகழக்கூடியவங்களாகவும் அந்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதுவும் காற்றோடு சேர்ந்து மண்ணும் சேர்ந்துச்சுன்னா உங்களை பற்றி மட்டுமே பெருமையாக வந்து பேசிட்டே இருக்கும். பெருமையாக பேசி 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 உலகம் முழுக்க பறைசாற்றக்கூடிய வேலையை செய்யும். அதனால யாருக்காவது இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, தயவு செய்து நன்றியுடவர்களாக மாறிவிடுங்கள். ரொம்ப எளிமையாக மாறிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் கிருத்திகை சூரியனோடது, சரிங்களா? இந்த பக்கம் சாரி மிருகசீரிஷம், மிருகசீரிஷம் செவ்வாயோடது, அதுக்கப்புறம் சித்திரை செவ்வாயோடது, அவிட்டம் செவ்வாயோடது. அப்போ செவ்வாயினாலே ஒரு அதிகார தோரணம் வந்துடும், ஒரு அதிகாரம் அப்படிங்கிறது வந்து வரும். அப்போ வரும்போது நான் தானே செய்கிறேன் அப்படின்னு ஒரு நினைப்பு உங்களுக்குள்ள வரும். அது ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் தான் செய்கிறீங்க, நீங்கள் தான் உயிரடைகிறீங்க, உங்களுக்காக தான் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்குது, உங்களுக்காக தான் எல்லாமே படைச்சிருக்குன்னா சிவன் உங்களுக்காக தான் கொடுத்துருக்கான், அது உங்களுக்காக கொடுக்கப்பட்டது தான். அந்த கொடுக்கப்பட்டதுல இடையில் வரக்கூடிய நெருப்பு சக்தி வருது இல்லையா, அதை உதாசீனப்படுத்தாமல் இருந்தால் உங்களுக்காக கொடுக்கப்பட்டது பலம்.
உதாசீனப்படுத்தினா என்றாக இருந்தாலும் ஒரு நாள் பலவீனமாகிவிடும். ஏன்னா நீங்க வந்து ஒரு உயிர் காத்தா இருந்தீங்கன்னா பல பேருக்கு என்னது நன்மை. புழுதி காத்தா இருக்கிற நன்மை இருக்குமா? இருக்காது. அதனால வெறும் காத்து மண்ணாங்கன்னா அது புழுதி காத்து. அதோடு நெருப்பு சேர்ந்து விட்டால் அது புழுதி காத்தா இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. தேவையில்லாத புழுதினா அதை அழிச்சிடும். அழிச்சு தேவையான மட்டும் வச்சு மண்ணுக்கு உரமாக்கி வளமாக்கி மேலே மேலே கொண்டு போயிட்டே இருக்கும். பல உயிர்களை வாழ வைக்கும். அப்பேற்பட்டாலும் நீங்கள் வந்து மாறுறதுக்கான முயற்சியை செய்யுங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த காற்றும் மண்ணும் சேர்ந்து சொல்லும் பொழுது சரியான சேர்க்கையாக இல்லாமல் போச்சு அப்படின்னா, காற்று ஒரு திறமையான ஆளாக இருக்கிறாங்க. யாரு? மிதுனம், அதுக்கப்புறம் துலாம், கும்பம், இந்த மூணு திறமையான ஆளாக இருக்கிறாங்க. பயங்கரமான காற்று திறமையாக இருக்குது. இந்த மூன்று ராசியோடு சேரக்கூடிய மண் ராசி திறமை இல்லாததாக, ஒரு ஷார்ட்கட்டு குறுக்கு புத்தி உள்ளதாக அந்த மாதிரி இருந்து சேர்ந்து முழுக்க முழுக்க உங்களை வந்து எடுத்துக்கிச்சு அப்படின்னா உங்களோட திறமை வெளியே தெரியவே தெரியாது. உங்களால் யாருக்கும் அந்த திறமை உபயோகமே இல்லாமல் இந்த புழுதி காற்று மாதிரி மாறி போய் உங்கள் வாழ்க்கை என்ன ஆயிரும், சூனியத்தில் மாட்டிக்கும். அப்படி மாட்டாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் மாட்டாமல் இருக்கணும்னா வந்து சேரக்கூடிய மண் உங்களோட சேர்ந்து சொல்ற சொல்லக்கூடிய மண் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கணும். மண்ணு சொல்றது யார் சொல்கிறேன்? மண் ராசின்னு சொல்லிருக்கேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு காற்றுக்கு சொன்ன காற்று ராசி எப்படி சேரணும் மண் சொன்ன மாதிரி இப்போ வந்து மண் ராசி எப்படி காற்று எடுத்துக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் கொஞ்சம் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எங்காவது உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் உயர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கோ துலா ராசிக்கோ கும்பராசிக்கோ உங்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டுக்கிட்டே போகுது, அடுத்த லெவலுக்கு வந்து போகாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட உங்க கூட இருக்கக்கூடிய மண் ராசியை கவனமாக பாருங்க. அது ஏதாவது ஒன்று என்ன பண்ணிடும், உங்களை வந்து தடை பண்ணி வச்சிருக்கோம். அப்போது அவங்கள வந்து சீர்படுத்தக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். நான் ஒன்றும் யாரையும் இங்கே ஒதுக்க சொல்லி சொல்லவே இல்லை. ஆனால் அவர்களே துரோகியாக மாறிவிட்டால் கண்டிப்பாக ஒதுங்கிருங்க. துரோகியாக இருந்தால் மட்டும் என்ன பண்ணிடுங்க, ஒதுங்கிருங்க. துரோகியாக இல்லாமல் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களை சீர்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சு நீங்களும் அவர்களும் பலமாக வளமாக வாழ்ந்து நலமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், மண் ராசிங்கிறது ரிஷபம், கன்னி, மகரம். காற்று ராசிங்கிறது மிதுனம், துலாம், கும்பம். இதில் நான் வந்து இந்த புழுதி காற்று மாதிரி மாறக்கூடிய தன்மை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எந்த நட்சத்திரங்கள்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ரெண்டு பக்கமே ஆசை இருக்கும். மேக்சிமம் ஆசை வரும். அந்த மாதிரி ஆசை வர்றது தவறு கிடையாது. அந்த ஆசைகளை சரியானதை எடுத்துக்கொள்ளுங்கள். தவறானதை எடுத்துக்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கும் பிறருக்கும் பெரிய லெவலில் உபயோகமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டியது வந்துடும். அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவு போட்டுக்கிறேன்.
பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கங்க. அது போக வந்து உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் பார்க்கணுனாலும் வாஸ்து பார்க்கணுனாலும் மருத்துவ ஆலோசனைகள் தேவை என்றாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் தேவைக்கான விஷயத்தை சொன்னீங்கன்னா அதுக்கான கட்டணத்தை சொல்கிறோம். அந்த கட்டணத்தை பே பண்ணிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரோபதி அண்ட் ஹோமியோபதி இது சார்ந்த விஷயத்து மூலமாக உங்களுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கான சொல்யூஷன் சொல்லுவோம். அது போக வந்து உங்கள் நோய் குறிக்கான விளக்கம் வந்து வந்து தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கான ஃபீஸ் கட்டி நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அது சாப்பிடக்கூடிய உணவு சொல்லுவோம். அந்த உணவை நீங்கள் வந்து உண்டு உங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். அது போக முத்திரை சொல்லுவோம், எந்தெந்த முத்திரைகளை பிடிச்சா அந்த நோய் தீர்ந்து சொல்லிட்டு அந்த முத்திரைகளை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மருந்து தேவைப்பட்டால் ஹோமியோபதி மருந்து நாங்கள் வந்து நீங்கள் மருந்துக்கான கட்டணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சு வைப்போம். அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுக்கு நேரில் வந்துங்கிற அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க இது ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக பண்ணக்கூடியது. கொரோனா டயத்தில் வந்து மக்கள் வந்து ஆன்லைன் பழகி வந்துட்டாங்க. அப்போ இருந்தே நாங்களும் இந்த சேவையை வந்து அதிகமாக ஆன்லைனில் வந்து பண்ணிட்டுருக்கிறோம். ஸோ உங்களுக்கு விளக்கம் தேவை, ஒரு ஒரு விஷயத்தை பற்றி தெரியல, ஒரு வியாதி வந்திருக்குது, அதை பற்றி எதுவுமே தெரியல, தெரிஞ்சுக்கணும்னு மட்டும் ஆசைப்பட்றேன் அப்படின்னா அதுக்கான ஃபீஸை கட்டினீங்கன்னா நீங்கள் முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஏதாவது உணவு சொன்னீங்கன்னா வீட்டில் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படி மாதிரி கேட்டிங்கன்னா அது சம்மந்தப்பட்ட உணவு சொல்லுவோம். வீட்டில் சமைக்கக்கூடிய உணவு சொல்லுவோம். மூலிகைலாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா மூலிகைலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிக்கல் இருக்குது, சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. வீட்டில்னா செய்யக்கூடிய கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம், பூண்டு நீங்கள் சாப்பிடுவீங்களா சாப்பாடு, இட்லி, தோசை, அது போல் சிக்கனு, மட்டனு, இதை வச்சே உங்களுக்கு என்னென்ன சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. துளசி இந்த மாதிரி அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய சில மூலிகை இருக்கும் இல்லையா, கற்பூரவள்ளி இலை, அதெல்லாம் வச்சு கூட உங்களுக்கு சொல்லுவோம். அப்புறம் காய்கறிகளை வச்சு இதெல்லாம் வச்சு உணவு சொல்லி சொல்லுவோம். அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனாலுமே வியாதி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்போது இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க டக்குன்னு வியாதி சரியாகுமா? எந்த வியாதி சரியாக வேண்டும் என்றாலும் அந்த வியாதி சரியாகுவதற்கு வரைக்கும் நாம் வந்து அதை என்ன பண்ணணும், பின்பற்றணும். இன்னொன்று, வியாதி தன்மையை பொறுத்து உணவோடு சேர்த்து மருந்து எடுத்துக்கணும்னா மருந்து எடுத்துக்கணும். அந்த மருந்து எடுத்துக்கும் போது அதே மாதிரி தான் வியாதி சரியாகிற வரைக்கும் தான் மருந்து எடுத்துக்கணுமே ஒழிய பத்து நாளில் பாஞ்சு நாளில் சரியாக போயிடும், ரெண்டு நாளில் சரியாக போயிடும், மூணு நாளில் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போதுமே சொல்வது கிடையாது. ஏன்னா வியாதி சரியாகிற வரைக்கும் அப்படிங்கும்போது சில பேருக்கு மூணு நாள் கூட சரியாகலாம், சில பேருக்கு பத்து நாள் கூட சரியாகலாம். சில பேருக்கு வந்து பத்து வருஷமா வியாதி வச்சுட்டு வருவாங்க. வந்த உடனே ஒரே நாளில் சரியாகணும்னு ஆசைப்படுவது வந்து இறைவனோட கையில் தான் இருக்குது, வேற யார் கையிலையும் இல்லை. அப்போ ஒரே நாள் சரி பண்ணுறது அவனோட வேலை. ஆனால் பத்து வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு வந்தாங்கன்னா அது சரியாகிற வரைக்கும் சாப்பிடுங்கிற வார்த்தை தான். அதனால தான் எப்பயாக இருந்தாலும் வியாதி சரியாக வரைக்கும் என்ன பண்ணணும், உணவு, வாழ்வியல் முறை, மருந்துக்கள் தேவைப்பட்டால் மருந்துக்களை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் அனுப்பிச்சி வச்சுட்டு. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பகிர்ந்துக்கங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.